இந்தியர்களின் இரண்டாவது தாயகமாக Dubai மெல்ல மாறி வருகிறது. இந்தியாவுக்கு வெளியே செட்டிலாக விரும்பும் இந்தியர்களின் விருப்பமான தேர்வாக Dubai உள்ளது. சமீபத்திய கணக்கெடுப்புகளின்படி Dubai உள்ளிட்ட யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நாட்டில் இந்திய சமூகம் சுமார் 43,60,000 உயர்ந்துள்ளது. இது யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் இந்தியர்களை மிகப்பெரிய வெளிநாட்டவர் சமூகமாக ஆக்குகிறது மற்றும் இது அந்நாட்டு மக்கள் தொகையில் 35 முதல் 38% யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் வசிக்கும் இந்தியர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் Dubai நகரில் வசிக்கின்றனர். கடந்த 10 ஆண்டுகளில் Dubai க்கு இடம்பெயரும் இந்தியர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்தியர்கள் ஒரு பாலைவன நாடான யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு, குறிப்பாக Dubai க்கு இடம்பெயர விரும்புவதற்கான சில முக்கிய காரணங்கள் உள்ளன. அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். Dubai இந்தியர்களை ஈர்த்து வருவதற்கான முக்கிய காரணங்களில் முதன்மையானது அந்நாட்டின் பூஜ்ய வருமான வரி கொள்கையாகும். அதாவது அதிக வருமானம் ஈட்டுபவர்களுக்கு இந்தியா 30% வரை வருமான வரி விகிதங்களை விதிக்கும் அதே வேளையில் Dubai தொழில் வல்லுநர்களுக்கு வருமான வரி ஏதும் விதிக்காமல் அவர்கள் தங்கள் முழு சம்பளத்தையும் தக்க வைத்துக் கொள்ள அனுமதிக்கிறது. ஐடி, பேங்கிங் மற்றும் கன்சல்டிங் போன்ற துறைகளில் அதிக வருமானம் ஈட்டும் வல்லுநர்களுக்கு இது குறிப்பிடத்தக்க செல்வ குவிப்புக்கு வழிவகுக்கிறது. மேலும் நடுத்தர வர்க்க தொழிலாளர்களுக்கு வரியில்லாத சம்பளம் என்பது அவர்கள் அதிக பணத்தை வீட்டிற்கு அனுப்ப வழிவகுத்து குடும்ப சேமிப்பை அதிகரிக்க உதவுகிறது. Dubai அதன் பொருளாதாரத்தை எண்ணெய் துறைக்கு அப்பால் வேகமாக பன்முகப்படுத்தி வருகிறது. நிதி, தொழில்நுட்பம், சுற்றுலா, லாகிஸ்டிக்ஸ் மற்றும் பசுமை எரிசக்தி ஆகியவற்றில் அதிக அளவில் முதலீடு செய்கிறது. Dubai எக்கனாமிக் அஜெண்டா அடுத்த 10 ஆண்டுகளில் பொருளாதாரத்தை இரட்டிப்பாக்கி 4 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஒரு அறிக்கை Dubai இல் AI specialist, sustainability managers, fintech analyst மற்றும் லாகிஸ்டிக் ப்ரொஃபஷனல்ஸ் போன்ற பதவிகளில் வேகமாக வளர்ச்சியை காண்கிறது. இந்த வளர்ச்சி திறமையான இந்திய என்ஜினியர்கள், டாக்டர்கள், ஆர்கிடெக்டுகள் மற்றும் ஐடி நிபுணர்களுக்கு கதவுகளை திறந்துள்ளது. Dubai உலகளாவிய தொழில் முனைவோருக்கான ஒரு மையமாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருப்பதால் திறமை இருக்கும் இந்தியர்கள் அங்கு ஒரு தொழில் முனைவோராகவும் பிரகாசிக்கலாம். JIFZA, DMCC மற்றும் DIFC போன்ற Dubai ஃப்ரீ ஜோன்கள் 100% வெளிநாட்டு நிறுவன உரிமையையும் எளிதான வணிக அமைப்பையும் அனுமதிக்கின்றன.
இந்திய தொழில் முனைவோர் Dubai இல் 38,000த்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்களை பதிவு செய்துள்ளதாக இந்தியாவின் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் குறிப்பிடுகிறது. இந்திய சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு Dubai நகரம் மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய சந்தைகளுக்கான நுழைவாயிலாக செயல்படுகிறது. அமெரிக்கா, ஐரோப்பா அல்லது ஆஸ்திரேலியா போலல்லாமல் Dubai புவியியல் ரீதியாக இந்தியாவிற்கு அருகில் உள்ளது. பெரும்பாலான இந்திய பெருநகரங்களில் இருந்து 3-4 மணி நேர விமான பயணம் மூலம் Dubai ஐ அடைந்துவிடலாம். இந்த அருகாமை தற்காலிக ஊழியர்கள் மற்றும் நீண்டகால தொழில் நிபுணர்கள் இருவருக்கும் இடப்பெயர்வை எளிதாக்குகிறது. மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பகிரப்பட்ட கலாச்சார விழுமியங்கள், பாலிவுட் சினிமா, இந்திய உணவகங்கள் மற்றும் சமூக வலைப்பின்னல்கள் Dubai ஐ இந்தியாவின் நீட்சியாக உணர வைக்கின்றன. Dubai ஆடம்பரத்தையும் பாதுகாப்பையும் கலந்த வாழ்க்கை முறையை வழங்குகிறது. உலகின் 10 பாதுகாப்பான நகரங்களில் ஒன்றாக இருக்கும் Dubai நிலைத்தன்மையை எதிர்பார்க்கும் இந்திய குடும்பங்களை ஈர்க்கிறது. தரமான சுகாதாரம், சர்வதேச பள்ளிகள் மற்றும் நவீன உள்கட்டமைப்பு ஆகியவை குழந்தைகளை கொண்ட மிட் கேரியர் ப்ரொஃபஷனல்களுக்கு Dubai ஐ ஒரு கவர்ச்சிகரமான நகரமாக ஆக்குகின்றன. வரலாற்று ரீதியாக வளைகுடாவில் உள்ள இந்திய தொழிலாளர்கள் குறுகிய கால ஒப்பந்தங்களுடன் பிணைக்கப்பட்டிருந்தனர். ஆனால் சமீபத்திய சீர்திருத்தங்கள் இதை மாற்றியுள்ளன. முதலீட்டாளர்கள், திறமையான தொழில் வல்லுநர்கள் மற்றும் விஞ்ஞானிகளுக்கு 10 ஆண்டு கால ரெசிடென்சி விசாக்களை கோல்டன் விசா என்ற பெயரில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வழங்கி வருகிறது. இது இந்தியர்களுக்கு Dubai இல் நீண்டகால பங்களிப்பை வழங்கியுள்ளது. கடந்த 2023 60,000த்திற்கும் மேற்பட்ட இந்தியர்களுக்கு கோல்டன் விசாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. இது கோல்டன் விசா திட்டத்தின் கீழ் மிகப்பெரிய தேசிய குழுவாக இந்தியர்களை மாற்றியுள்ளது. இந்த விசா மூலம் இந்திய நிபுணர்கள் இப்போது விசா ரெனியூவல் பற்றிய தொடர்ச்சியான பயம் இல்லாமல் Dubai இல் தங்கள் எதிர்காலத்தை திட்டமிட உதவுகிறது.